எல்லாத்துக்குமே வணக்கங்க. எனக்கு நம்ம சேனலில் தள்ளுவண்டி கடை சுண்டல் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக செஞ்சிடலாங்க. குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்தோன்னே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே ஈஸிங்க. சுண்டல் மட்டும் நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. நீங்கள் சுண்டல் எடுக்கிறனால எடுத்துக்கலாம், வெள்ளை சுண்டல். இந்த மாதிரி பச்சை பட்டாணி எடுக்கிறனால எடுத்துக்கலாம். நான் பச்சை பட்டாணி வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாங்க. இந்த பச்சை பட்டாணியோட அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராமுங்க. இப்போ ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு பல் அளவு பூண்டு போட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து ஒரு ஐந்தாறு வெங்காயம் போட்டுக்கலாங்க. இஞ்சி துண்டு வந்து ஒரு சின்ன சைஸ் அளவு நம்ம போட்டுக்கலாங்க. காய்ந்த மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம கூடுதலாக இரண்டு தக்காளி வந்து பொடுசாக நறுக்குனது போட்டுக்கலாங்க பச்சையாகவே. பொட்டுக்கடலை வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா கலவை வந்து கெட்டியாக கிடைக்குங்க. நான் வந்து மல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேங்க. நீங்கள் புதினா இலை வேணுனாலும் போட்டுக்கலாங்க. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நசுபடணுங்க. அதாவது நசுக்கி எடுத்தால் நசுங்கிற மாதிரி இருக்கணுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கலவை வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த கலவை நல்லா வெந்து வரணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு பாருங்க, இந்த அளவு வெந்து வந்ததுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, சாம்பார் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம போட்டுக்கலாங்க. இதை நல்லா கலக்கி விட்டுறலாங்க. நம்ம காய்ந்த மிளகாய் ரெண்டு மிளகாய் மட்டும்தான் போட்டுக்கணுங்க. அதுக்காக காரத்துக்காக இந்த மசாலா நம்ம போட்டிருக்கிறோங்க. நம்ம சுண்டல் வந்து வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதில் இருத்த தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம பூரி வந்து ரெடிமேடாக கடையில் விற்கும் பார்த்தீங்களா, அதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து டு பதினைந்து அளவு நம்ம பொ பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் கலவை அரைக்கிறதுக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் காய்ந்த மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாயும் போட்டுக்கலாங்க. இந்த பூரி பார்த்திங்கன்னா நம்ம பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாவே அதிகமாக கிடைக்குங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க அந்த அதாவது மசாலா. இந்த மசாலா நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச சுண்டலையும் சேர்த்திக்கலாங்க. அதாவது பச்சை பட்டாணி சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. வெந்து வந்ததுக்கப்புறம் மல்லி இலை வந்து ஒரு சின்ன கைப்பிடி அளவு நம்ம போட்டுக்கலாங்க. மல்லி இலை போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. அப்போ தான் அந்த மல்லி இலையோட வாசனை வந்து அந்த கலவையில் இறங்குங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. பிளேட் எடுத்து நம்ம அந்த கலவையை ஊற்றிக்கலாங்க. சுண்டல் கலவையை, பட்டாணி கலவையை நம்ம பொரிச்சு வச்ச பானிபூரியை பொடிச்சு போட்டுக்கலாங்க. நீங்கள் கார்ன் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க, மிச்சர் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. நான் வந்து கேரட் துருவலும் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் வெங்காயம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ பொடுசாக நறுக்குனது போட்டுக்கலாங்க. ஓகேங்க, சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.